தினந்தோறும் ஒவ்வொருத்தரும் டியூட்டிக்கு போயிட்டு வீட்டுக்கு கூட போக முடியாத சூழ்நிலையில இங்கே இந்த கொசுக்கடியிலே இருந்து 20 நாளாக போராட்டம் பண்ணுறாங்கன்னா மிகப்பெரிய சாதனை தான் அது. நம்மளுக்காக தான் அவங்க எல்லாருமே போராடுறாங்க. நம்ம வீட்டில் ஒரு ப்ராப்ளம்னா கூட ஒரு நாள் பார்ப்போம், 2 நாள் பார்ப்போம், 20 நாள் நம்ம யாராவது நம்மளுக்காக இவ்வளோ கஷ்டப்பட்டு போராடுவோமா? மாட்டோம். 2 நாள் பார்ப்போம், 3 நாள் பார்ப்போம், போனால் போதுன்னு விட்டுருவோம். ஆனால் நம்ம ஒவ்வொருத்தருக்காகவும் அவங்க இவ்வளோ சூழ்நிலையில இருந்து நம்மளோட கஷ்டத்தெல்லாம் தீர்க்கணுன்றதுக்காக தான் இவ்வளோ கஷ்டப்பட்டு இங்கே போராடிட்டு இருக்காங்க. இந்த கவர்மெண்ட்டிட்ட போய் நம்ம எதுவும் அவங்களோட சொந்த அமௌண்ட்லேயோ சொந்தமாக வச்சுருக்க எதுலையுமே வந்து நம்ம கேட்கல, நம்மளோட உரிமையை தான் கேட்குறோம். எனது கணவர் வந்து திண்டுக்கல் 3 பிரான்ச்சில் டிரைவராக இருந்து 2023 இறந்துட்டாங்க. இன்னைக்கு அவர் இல்லாமல் நாங்கள் அந்த சூழ்நிலை இருந்துட்டு இப்போ எந்த சூழ்நிலை எவ்வளோ கஷ்டப்படுவோன்றது ஒவ்வொருத்தருக்கும் தெரியும் தான். அது ஏன் கவர்மெண்ட்டுக்கு தெரியும் தெரியல. ஒவ்வொருத்தரும் எந்தெந்த சூழ்நிலையில இருந்து ஃபேமிலியை ரன் பண்ணுறாங்கன்றது அவங்களுக்கு தெரியும் தான். அவங்களுக்கு இந்த நம்ம சூழ்நிலைலாம் வந்துச்சுன்னா எப்படி சமாளிப்பாங்கன்னு தெரியல. அதுக்காக நம்ம வந்து அவங்கள்ட்ட வேற எதையும் கேட்க போறது இல்லை. அவங்களுக்கு வர வேண்டிய அமௌண்ட்டை கரெக்டான நேரத்தில் கொடுத்தாலுமே அவங்க ஓரளவுக்கு மீதேறி வந்துருவாங்க, அதையும் தரதில்லை. ப்ளஸ் வாரிசு வேலைன்னு 3 வருஷத்துக்குள்ளே போடணுன்றது கவர்மெண்ட்டே ரூல்ஸ் இருக்குது, அதையும் செய்யறதில்ல. அப்போ எங்களை மாதிரி இருக்கிறவங்க எல்லாத்தோட நிலைமையும் எந்த நிலைமையில இருக்குன்னு அவங்க யோசிப்பாங்களா என்னன்னு தெரியல. நாங்கெல்லாம் வந்து இந்த நிலைமையில இங்கே வந்து பேசுகிறோம் அப்படின்றத அவங்க பார்த்து அசிங்கப்படணும். தேவையானதை கரெக்டான நேரத்தில் கொடுத்துட்டா இந்த மாதிரி பொண்ணுங்களுக்கு எல்லாமே தேவையானதை செய்கிறோம் அப்படின்றாங்க. எங்களுக்கு தேவையானதை செஞ்சுட்டா நாங்கள் இந்த நிலைமைக்கு வரோம். அவங்கள்ட்ட இருந்து வேற எதையுமே எதிர்பார்க்கல, நம்மளோட உரிமைகளை மட்டும்தான் எதிர்பார்க்குறோம். அதையும் கொடுக்காத கவர்மெண்ட்டாக இருக்குமான்னு கூட தெரியல. அதுக்காக நான் ரொம்ப மன வருத்தத்தோட எல்லாத்து சார்பாகவும் தான் நான் சொல்றேன், ரொம்ப மன வருத்தத்தோட சொல்றோம். இதுக்கு எல்லாமே ஒரு முடிவுனா நம்மளை மாதிரி போராடுனா மட்டும்தான். அதுக்கு நம்ம தோழர்கள் எல்லாரும் சேர்ந்து இவ்வளோ தூரம் போராடுறாங்க அப்படின்னா சொந்த பந்தம் கிடையாது, ரத்த சொந்த பந்தம் கூட இந்த அளவுக்கு செய்வாங்களான்றது கிடையாது. இன்னைக்கு CITUல மட்டும்தான் இவ்வளோ ஒரு ஒற்றுமையோட இவ்வளோ 20 நாளா இந்த ரோட்டுல இந்த கொசுக்கடியில மழைன்னு பார்க்காம வெயிலுன்னு பார்க்காம நம்மளுக்காக போராடுறாங்கன்னா அவங்க இவங்களா மட்டும்தான் இருப்பாங்க. இவங்களுக்கான மனிதாபிமானத்துக்காகவாவது இந்த போராட்டத்துக்கான வெற்றி கண்டிப்பா கிடைக்கும்னு என்னோட சார்பாகவும் என்னோட கணவரோட சார்பாகவும் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.